திரையுலகில் பிரபலமாக இருக்கும் நட்சத்திரங்களின் சிறு வயது புகைப்படங்கள் அவ்வப்பொழுது இணையத்தில் வைரலாகும். அந்த வகையில் பிரபல நடிகை ஒருவரின் சிறுவயது புகைப்படம் ஒன்று தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படத்தை பார்க்கும் பலரும் இவர் யார் என கேட்டு கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அவர் வேறு யாரும் இல்லை, நடிகை asin தான். ஆம், தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த நடிகைகளில் ஒருவரான அசினின் சிறுவயது புகைப்படம் தான் தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது. இதன் மூலம் அவர் தென்னிந்திய முன்னணி நடிகைகளில் ஒருவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். பின்னர் அவர் பல வெற்றி படங்களில் முக்கிய பெண் வேடங்களிலும் நடித்துள்ளார். அவற்றில் மிகவும் குறிப்பிடத்தக்கது சிவகாசி, வரலாறு, போக்கிரி, வேல் மற்றும் தசவதாரம் ஆகிய திரைப்படங்கள். தமிழில் சூர்யா, விஜய் மட்டுமில்லாமல் பாலிவுட் அமீர்கானுக்கு ஜோடியாக கஜினியிலும் அறிமுகமானார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் asin மற்றும் தொழிலதிபர் ராகுல் சர்மாவை திருமணம் செய்து கொண்டார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் அவர்களுக்கு முதல் குழந்தை பிறந்தது. ராகுல் சர்மா மைக்ரோமேக்ஸின் இணை நிறுவனர் மற்றும் அவரது சொத்து மதிப்பு ரூபாய் ஆயிரத்தி முன்னூறு கோடி என்றும் கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.